ஒருத்தன் தொழுகை இல்லாதவன் மௌத்தா போய்த்தார், தொழுகை இல்லாதவள் மௌத்தா போய்த்தாள். ஊர்ல நீங்க சந்து கொடுத்தீங்க, மையத்தை அடக்கினீங்க, பெரிய சாப்பாடு, 60 மாடறுத்து சாப்பாடு, பெரிய காசிக்காரன், எல்லாரும் அழுகுறாங்க. ஆனா வானமும் அழாது பூமியும் அழாது அவனுக்கு. பெரிய கோடீஸ்வரன் மையத்துல கொடுக்காங்க, ஜூஸ் காஃபி எல்லாம் குடுவடு, அவ்வளோ சனம். ஊர்ற ஜனாதிபதி, ஊர்ற அமைச்சர், ஆனா தொழுகை இல்ல, நோன்பு இல்ல, சதக்கா இல்ல, குர்ஆன் இல்ல, இஸ்லாம் இல்ல. நீங்க பூமாலை இல்ல, தங்க மாலை போடுங்க, நினைச்சளவு கௌரவப்படுத்துங்க. ஆனால் வானமும் அழாது பூமியும் அழாது. நல்லடியாண்ட உயிர் வானத்தை தாண்ட வானம் அழத்தொடும். ஸ்ரீதேவி போறார். இப்ப முதலாவது வானம் திறக்கப்படும் உயிருக்கா. லேசா போறல்ல, 7 வானத்தை தாண்டி போகணுமே. முதலாவது வானம் துறப்படும். முதலாவது வானத்திலிருந்து இரண்டாவது வானம், இரண்டாவது வானத்திலிருந்து மூணாவது வானம், மூணாவது வானத்திலிருந்து நாலாவது வானம், நாலாவது வானத்திலிருந்து அஞ்சாவது வானம், அஞ்சாவது வானத்திலிருந்து ஆறாவது வானம், ஆறாவது வானத்திலிருந்து ஏழாவது வானம் வரைக்கும் உயிர் போகும். மலக்குகள் சொல்லுவாங்களாம், அன் சதக அப்தி, உண்மை சொன்ன அடியான் வந்துட்டார். மலக்குகள் வரவேற்பாங்களாம், யா அய்யதுஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா ஃபத்குலி ஃபீ இபாதி வத்குலி ஜன்னதி. வரவேற்பாங்களா, அமைதியான ஆத்மாவே வா. யா அய்யதுஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா, அமைதியான ஆத்மாவே வா. இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா, அல்லாஹ் கிட்ட வா, பொருந்திக் கொண்டு வா. ஃபதுகுலி ஃபீ இபாதி, எனது அடியார்களுக்குள் நுழைந்து கொள். வதுகுலி ஜன்னதி, என்னுடைய சொர்க்கத்துக்குள் நுழைந்து கொள். எவ்வளோ வரவே, கொஞ்சம் உலகத்துல கஷ்டப்படணும், அவ்வளவுதான்.
இதெல்லாம் குர்ஆனுடைய விஷயம், ஹதீஸுடைய விடயம். நாங்க கட்டி கட்டி உங்களுக்கு பொய்ய சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இதை நம்பு. அல்லாஹ் என்ன சக்கராத்தை லேசாக்குவார். எனக்கு இவ்வளோ கௌரவம் இருக்குது, நான் மார்க்கத்தோட வாழும். என் பிள்ளைய, பெண்கள் வந்திருக்கிறீங்க, என் கணவனை, என் குடும்பத்தை இஸ்லாமிய அடிப்படையில நான் மாற்றம். அல்லாஹ் எங்களை முஸ்லிம் ஊர்ல பிறக்க வச்சிருக்கிறார். இஸ்லாத்துடைய எந்த விடயமும் செய்யறது கஷ்டம் இல்லை. சில நாடுகள்ல போய் பாருங்க, சைனால இஸ்லாத்தை பின்பற்றே இல்லை, இஸ்லாத்தை பின்பற்றவே இல்லை. ஒவ்வொரு நாடுகள் இருக்குது, இஸ்லாத்துல பள்ளி கூட கட்டல. அல்லாஹ் பள்ளியை தந்திருக்கிறார். ஊர்ல உலமாக்கள் இருக்கிறாங்க, மதரசாக்கள் இருக்குது. சில நாடுகள்ல மையத்தை அடக்கலாம். மையத்தை அடக்கிறதுக்கு எத்தனை லட்சம் காசு ஓடும். என்ன செய்யறது? மையத்தை அடக்கிறல்ல, அப்படியே கொடுத்துடுற, பத்த வச்சு ஒரு போத்தல் தூசி கொடுப்பார். ஏனெண்டா 6 அடி 7 அடி நிலத்துக்கு எத்தனையோ கோடி, எங்க அடக்க? மையத்தை கொடுத்தா பத்த வச்சு ஒரு போத்தல் தூசி கொடுப்பார், அவ்வளவுதான். அந்த தூசியை கொண்டு வந்து அடக்குவாங்க. தூசி அடக்கிறது இவ்வளவு இடம் போதும் தானே, சின்ன இடம். அல்லாஹ் எவ்வளவு எங்களுக்கு வசதியை செஞ்சிருக்கிறார். இஸ்லாத்துடைய முழுதும் எங்களுக்கு லேஸ். குர்ஆனை படிக்கணுமா லேஸ், பிள்ளைகளை இஸ்லாமிய பிள்ளைய வளர்க்கணுமா லேஸ், முஸ்லிம் ஊர்கள், பெரிய ஜும்மா பள்ளி வாசல், மதரசாக்கள், தஃப்சீர், எல்லா வசதியும். அல்லாஹ் கிட்ட போய் சொல்லல எங்களுக்கு ஒன்றும் இல்லையா அல்லாஹ் இஸ்லாத்தை சொல்லி தரல ஒருத்தரும். பெண்களுக்கு எவ்வளவு வசதி. கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இப்ப உயிர் அல்லாஹ் கிட்ட, உடம்பு நிந்த ஊர்ல. உயிர் எங்க? அல்லாஹ் கிட்ட. மேல போய் அல்லாஹ் சொல்லுவானா, இல்லியில சேர்த்திருந்த உயிரை இல்லியினுள்ளுக்கு போய் சந்தோஷமாக இருக்கும் பொழுது இந்த ஊர்ல உடம்ப குளிப்பாட்ட ரெடியாக்குவாங்க. குளிப்பாட்ட ரெடியாக்குவாங்களா இல்லையா உடம்ப? எங்களுக்கு அதான் நடக்க போகுது. வேற ஆண்டு வைக்காம எனக்கு நினைச்சுக்கொள்ளும், அவ்வளவுதான். உடம்ப குளிப்பாட்ட ரெடியாகும் பொழுது அல்லாஹ் சொல்லுவானாம், இவரை உலகத்துக்கு அனுப்பு. இப்ப உயிர் என்ன செஞ்சிரும், கீழே வரும். எவ்வளவு வேகம்னு பாரு. ரூஹுடைய பிரயாணம் என்கிற இதுதான்.
உலமாக்களிடத்துல எப்ப உடம்புக்கு உயிர் வருது என்றது ஒரு கருத்து வேறுபாடா இருந்துச்சு. ஹதீஸ்களை வச்சு முடிவெடுத்தாங்க, குளிப்பாட்டும் பொழுது உயிர் பக்கத்துல வந்துடும். எப்ப உயிர் வந்துடும்? பக்கத்துல வந்துடும் உயிர். இப்ப குளிப்பாட்டி கஃன் செஞ்சு உடம்ப தூக்கி எங்க வைப்பாங்க? சந்துக்குள்ளுக்கு வைப்பாங்களா? சந்துக்குள்ளுக்கு வச்சதோட உயிர் குடுவட்டு. ஏ புகாரியுடைய ஹதீஸ், அந்த உயிர் பேசுதா, அந்த உடம்பு என்ன செய்தா? உயிர் பேசுதான். அந்த உயிர் நல்ல உயிராக இருந்தா சொல்லுதான், அவசரமா எடுத்து போங்கப்பா, இவ்வளோ இன்பத்தெல்லாம் கண்டத்துக்கு போறோம், இந்த ஊர்ல நிக்கணுமா? அவசரப்படுத்து, எனது பிற்படுத்துறீங்க என்னை வச்சு. இங்க மாமா வரணும், மச்சான் வரணும், மகன் வரணும், கட்டார்ல இருந்து 2 நாள் உடம்ப வச்சு பால் ஆக்குறோம். குளிப்பாட்டினா பாருங்க, குளிப்பாட்டினா இனி வைக்க மாட்டாங்க, எடுத்து போய்த்துருவாங்க குயிக்கா. அது வரை வச்சிருப்பாங்க, குளிப்பாட்டும் வரைக்கும் உடம்ப வச்சிருப்பாங்க. குளிப்பாட்டினா ஒரு நிமிஷம் பிற்படுத்துற இல்லையே. ஏனெண்டா உயிர் பேசுதான் உடம்புக்கு இருந்து, எடுத்துட்டு போ அவசரமா. மோசமான உயிராக இருந்தா கேக்குதாம், யா வைலஹா, நாசமே, எங்கடா எடுத்துட்டு போறீங்க, என்ன எங்கடா எடுத்துட்டு போறீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மையத்து பேசுற சத்தம் உலகத்துல முழு படைப்புக்கும் கேக்குதா, முழு படைப்புக்கும் கேக்குதா, மனிதனை தவிர. மனிதன் கேட்டா லசுஇக, அதே இடத்த மயங்கி விழுந்துருவான். யாரும் மையத்தை தூக்க மாட்டான் சந்தில வச்சு. அல்லாஹ் மனிதனுக்கு மட்டும் கேட்க வைக்கணும். ஹதீஸ்ல வந்திருக்குது, மையத்து போகுதா இல்லையா சந்தூக்குல தோல்ல தூக்கி. இப்ப ஊர்ல இருக்கிறார்கள் புகழுவாங்க இல்லையா, ஸ்ரீதேவி போறான், இபாதத்தாலி போறான், ஜாயா பள்ளியை கட்டினவன் போறான், பள்ளிக்கு நிலம் தந்தவன் போறான், இவ்வளோ சேவை செஞ்சவன் போறான், மதரசா நடத்தினவன் போறான். இந்த அவ்வளோ புகழும் காதுக்கு கேட்குதா மையத்து. ஏன்னா உயிர் வந்துட்டு. இப்ப கொண்டு போய் எவ்வளோ இன்பம்னு பாருங்க. கொஞ்சம் உலகத்துல கஷ்டப்படுற அவ்வளோ.
கொண்டு போய் கபூர்ல வச்சாச்சு, சந்தோஷம். கபருக்கு இருக்கிறவரு கவலை இல்லை, சந்தோஷம். உம்மட வௌத்துலுக்கு எல்லாரும் விளையாடினே இல்லையா தாயில வயிற்றுக்குள்ள? கபரை விட சின்னதா பெருசா தாயுடைய வயிறு? என்ன நீங்க உம்மட வயித்துல இருந்தானே எல்லாரும், நானும் இருந்தார், எல்லாரும் இருந்தார். ஆனா கபரை விட தாயுடைய வயிறு சின்னதா பெருசா? அதுள்ளுக்கு விளையாடினே இல்லையா, சாப்பிட்டே இல்லையா? அதை விட நல்லா விளையாடலாம் கபருள்ளு பெருசுதான். ரெட்டை புள்ள இருக்கு ஓத்துக்குள்ள, 3 புள்ள. எங்கட அசரத்தோண்டு 3 புள்ள பிறந்துட்டு, எங்கட மகனவனுக்கு 3 புள்ள. இப்ப மௌத்த பார்த்தா 3 புள்ளைன்னு விளங்குமா? நாங்க பார்க்க 12 புள்ளையும் பெத்து. சின்ன ஒரு வயிறு 12 புள்ள. அல்லாஹ் வயிறு விசாலமாக. இதே மாதிரி கபர் விசாலமா. உலகத்தில் எங்களுக்கு விளங்குறதுக்கு தாயுடைய வயிறு தான் இருக்கு. உள்ளுக்கு சாப்பிட்ட குடிச்ச எல்லா வேலையும் தலை விட தெரியும், மரம் விட தெரியும், மரம் விடத்துல தலை உள்ளுக்கு விளையாடுறார், தண்ணி உள்ளுக்கு விளையாடுறார் புள்ள. சகோதரர்களே, கபர்ல எங்களை கொண்டு போய் வச்சா கவலை இல்லை, கவலை இல்லை. தூக்கி மண்ணை போடுறத சந்தோஷம் எங்களுக்கு. மண்ணை போட்டுட்டு அல்ஹம்துலில்லா அல்லாண்டு போக வேண்டியதுதான். மை எங்களை அடக்கி வச்சுட்டு முன்கர் நகீர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வாரா. என்ன சொல்லுவாரா? சலாத்தோட இனி சந்தோஷம் தான், வரவேற்பு தானே. அப்துல்லா மஸ்ஊத் ரலியல்லாஹு அந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது, வ அம்மா இன் கான மின் அஸ்ஹாபில் யமீன் ஃபஸலாமுன் லக மின் அஸ்ஹாபில் யமீன். இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது முதல் மலக்குல் மௌத் சலாம் சொல்லுவாராம், இரண்டாவது முன்கர் நகீர் அஸ்ஸலாமு அலைக்கும். இப்ப கேள்வி கணக்கு ஆரம்பம். சந்தோஷம். உலகத்தை நம்பித்தானே ஒரு நேரம் பயான் இருந்தது. முன்கர் நகீர் இருக்கார், மலக்குல் மௌத் இருக்கார், இதை நம்பித்தானே மார்க்கத்தோட வாழ்ந்தது. இப்ப மன் ரப்புக வமா தீனுக கேள்விக்கெல்லாம் பதில் போகும். பக்கத்துல பாப்பாரா மொரால் அழகா உடுத்து நறுமணத்தோட அப்படியே பக்கத்துல வந்து இருப்பார். கேட்பார், நீங்க யாரு? நான் தான் உங்களோட நல்ல அமல். உலகத்தில் அமல் தாஜ்யத்து கிளம்புறீங்க, கஷ்டப்பட்டு ஓதுறீங்க, குர்ஆன் துவா கேட்குறீங்க, ஊரே படுக்குது, கவலைப்படாது, கவலைப்படாது. உங்களோட பாக்கெட்ல இருந்து 1000 ரூபா எடுத்து கொடுக்குறீங்க மிஸ்கீனுக்கு, கவலைப்படாது, வீணாகாது.
சமைக்கிறீங்க, கறியை கொஞ்சம் கூட பொம்பளை சமைச்சு பக்கத்து வீட்டுக்கு கொடுக்குறீங்க, கவலைப்படாதீங்க, வீணாகாது. இப்ப கபர்ல ஸ்டார்ட் இன்பம். மலக் முன்கர் நக்கீரும் கேள்வியை கேட்டுட்டு இவரும் பக்கத்துல வருவாரா, எல்லாரும் போய்த்துருவாங்க. ஹதீஸ்ல வந்திருக்குது, மையத்தை அடக்கிட்டு போகும் பொழுது நடந்து போற கால் சத்தம் கேட்குமா உள்ளுக்கு? என்ன சத்தம் கேட்குமா? நடந்து போவாங்களே அடக்கிட்டு, பாப்பா பிள்ளை சில நேரம் நிற்பாங்க துவா கேட்க, நடந்து போற சத்தம் காது கேட்கும். இனி ராவும் இல்லை பகலும் இல்லை, இனி ராவும் இல்லை. உலகத்துல ராவு பகல் எல்லாம் கபருளுக்கும் ஆட்சி மாற்றம். ஸ்ரீலங்கால ராகு, அமெரிக்கால பகல், இப்ப காலையில விடிஞ்சி. உலகத்திலே நாடு மாறக்குள்ள வித்தியாசம். கபருளுக்கு போனா அங்க ராவு பகல் எல்லாம் இல்லை. தொழுகையாளி போயிட்டார். ஹதீஸ்ல வந்திருக்கு, இப்னு மாஜாவுடைய ரிவாயத். அசருக்கு பிறகு ஜனாசாவை அடக்குவோமா இல்லையா? சூரியன் மறைய கொல முன்கர் நக்கீர்ட்ட சொல்லுவாராம், தஊனி உஸல்லி, உட்றாப்பா தொழ போறேன். வழமை அசர் தொழுது பழைய சூரியன் மறைய போகுது, உடு தொழ போறேன். அவர் சொல்லுவாரா, தொழுது முடிஞ்சு உலகத்தில். இங்க தொழுகிறது இல்லை, இங்க தொழுகிறது இல்லை. இனி சகோதரர்களே சகோதரிகளே, காலா காலம் இன்பமா கபர் அப்படியே விசாலமாயிடும். பார்க்கிற தூரம் விசாலம், கபர் அப்படியே பச்சையாயிடும். அல்லாஹ் உடுப்பை மாத்திடுவான். நீங்க போட்ட சேலஞ்சர் இந்த கஃன் எல்லாத்தையும் கிழிச்செறிஞ்சிட்டு, வ அல்பிசூஹு மினல் ஜன்னா, சொர்க்கத்துடைய உடுப்பு கொண்டு வந்து உடுப்பாட்டப்படும். வ அஃப்ரிஷூஹு மினல் ஜன்னா, கீழே சொர்க்க விரிப்பெல்லாம் விரிக்கப்படும். சொல்லப்படும், நல்லா தூங்கு, நம் கனௌமத்தில் அரூஸ், முதல் நாள் மாப்பிள்ளை தூங்குற மாதிரி தூங்குண்டு தூங்க வைக்கப்படும். அப்படியே தூங்கிட்டே இருப்பார். இந்த இன்பங்களை அடைவோமா இன்ஷா அல்லாஹ்? அதுக்கு தான் இந்த கஷ்டம், கொஞ்சம் கஷ்டப்படும். ஆண்களும் பெண்களும் நாங்க இந்த பூமியில நல்லவர்களாக வாழ்ந்து.